வணக்கம். இன்றைக்கி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் உலுக்கி வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது ஆணவ படுகொலை. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியைச் சேர்ந்தவர் கவின் ஐடி துறையில் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு, மிக பிரபலமான ஒரு கம்பெனியில். இவருக்கும் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியை சார்ந்த சுபாஷினி என்ற பெண்ணுக்கு வந்துட்டு காதல் ஏற்பட்டிருக்கு. கவின் இவர் வந்துட்டு பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்காரு. இந்த பக்கம் சுபாஷினி பார்த்தீங்கன்னா மாற்று சமூகமாக இருக்காங்க. இவங்க தொடர்ந்து தன்னுடைய சிறு வயதிலிருந்தே பள்ளிக்கூடம் படிக்கலிருந்தே காதலித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது சுபாஷினியோட பெற்றோர்கள் வந்துட்டு காவலர்களாக இருக்காங்க. சுபாஷினிக்கு சுர்ஜித் அப்படின்ற தம்பி ஒருத்தன் இருக்காங்க. இவங்க காதலிக்கிறது சுபாஷினியின் பெற்றோர்கள் வந்துட்டு பிடிக்கல. காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாற்று சமூகமாக இருக்காங்க அப்படின்ற காரணத்தால தான் இது வந்துட்டு சுபாஷினியின் பெற்றோர்களுக்கு பிடிக்காமல் இருந்ததுனால சுர்ஜித்துக்கு கோபம் வந்திருக்கு. ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த ஒருவன் வந்துட்டு தன்னுடைய அக்கா கிட்ட பழகிட்டு இருக்கானா அப்படின்றதுனால அவரே வந்துட்டு அறிவாளை கொண்டு போயிட்டு வெட்டியிருக்காப்புல. இதுன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷினி, கவின், அவங்க அம்மா எல்லாருமே வந்துட்டு ஒரு மருத்துவமனையில் இருக்கும்போது அந்த மருத்துவமனையில் கவினும் சுபாஷினியும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்ததுனால தனக்கு ஆத்திரம் வந்திருக்கு, அதனால் அறிவாளை கொண்டு போயிட்டு நான் வெட்டிட்டேன் அப்படின்னு வந்து அவங்க சுர்ஜித் வந்துட்டு காவல்துறையில் வாக்கு மூலமாக கொடுத்துருக்காங்க. அவர் மீது போக்சோவும் பாய்ந்திருக்கு. அவர் இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்போது நாம் பேசக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுபாஷினியோட அப்பா வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க காவல்துறையால். அம்மாவையும் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கவினோட பெற்றோர்களும் உறவினர்களும் கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க காவல்துறையில. இந்த விஷயம் வந்துட்டு பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. தமிழகத்தில் இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த சாதிய தீண்டாமை பிரச்சனைன்றது சமூகத்தில் இருக்க தான் செய்யுது. இதற்கு சாட்சியை இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை சொல் பார்க்கலாம். இந்த சம்பவத்தை கண்டித்து திரைத்துறையை சார்ந்த பலரும் வந்துட்டு தங்களோட கண்டனத்தை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது சாதிய தீண்டாமைன்னு சொல்லிட்டு ட்வீட்லாம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் கவினோட இறப்புக்கு முதலாளாக mariselvaraj அவர்கள் இயக்குனராக இருக்காங்க இல்லையா, அவர் வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்துட்டு பதிவிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, சாதிய பெருமைவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை அரசு இன்னும் துரிதமானதாகவும் கடுமையானதாகவும் நிச்சயம் செயல்படுத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு mariselvaraj வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவிட்டிருக்காரு. உடனடியாக PaRanjith அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவிட்டிருக்காங்க. நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் தங்களுடைய கண்டனத்தெல்லாம் பதிவிட்டிருக்காங்க. இவங்க கண்டனத்துக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா திரைப்பட ரிவ்யூவரான பிரசாந்த் வந்துட்டு அவர் தன்னோட பதிலை வந்துட்டு மாரி செல்வராஜுக்கு கேள்வி எழுப்பியிருக்காரு. கொடிய இறப்பாவே இருந்தாலும் ஜாதி பார்த்து தானே கண்டனம் தெரிவிக்கிறீங்க mariselvaraj, இதே கண்டனம் அஜித்குமாருக்கு ஏன் இல்லை? ஏன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை? ஏன் தமிழ்நாடு அரசுக்கு இதே அழுத்தம் தரவில்லை? பிரச்சனையின் ஆரம்ப புள்ளியே நீங்க தான் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. திரைத்துறையில பொறுத்த வரைக்கும் இன்னமும் PaRanjith அவர்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் mariselvaraj அவர்களாக இருக்கட்டும், இருவருமே வந்துட்டு அவங்களோட திரைப்படங்களில் இந்த மாதிரியான சாதிய வன்கொடுமை, சாதிய பிரிவுகள் தூண்டுதல் இது போல காட்சிகளை வந்துட்டு இன்னமும் வச்சுட்டு இருக்காங்க. கடந்த மாதம் அஜித்குமார்ன்ற இளைஞர் வந்துட்டு காவல்துறையினால் காவல்துறை விசாரணைக்காக அழைத்து சென்ற போது கொலை செய்யப்பட்ட சம்பவம்லாம் இங்கே பார்க்க முடிந்தது. சிவகங்கை மாவட்டத்தில் நடந்துச்சு இல்லைங்களா. இந்த சம்பவத்தை கண்டித்து இது வரைக்கும் திரைத்துறையை சார்ந்த யாருமே வந்துட்டு குரல் கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த கவின்ற ஒரு இளைஞர், தலித் இளைஞர் வந்துட்டு கொலை செய்யப்பட்டதற்காக ஒட்டுமொத்த திரையுலகமே கிளம்பி தங்களோட கண்டனத்தை பதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்ப புள்ளியே இவங்க தான் அப்படின்றதுக்கு சாட்சியை இதை நம்ம சொல்லலாம். இதுலேயும் சாதியை பார்த்து தான் வந்துட்டு அவங்களோட தங்களோட கண்டனத்தையும் தங்களோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்த வந்துட்டு இருக்காங்க. தலித் தலைவன் நான் தான், தலித் ம பட்டியலின மக்கள் மேம்பட்டு வளர என்னை ஆதரிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர் Thirumavalavan. அவர் இது வரைக்கும் நேரில் போயிட்டு அந்த குடும்பத்தை பார்த்தாங்களா கவின் குடும்பத்தை அப்படின்னா இங்கே இல்லை. அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தாலும் நேரடியாக அந்த குடும்பத்தை போய் பார்த்தாருன்னா இல்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த அஜித்குமார் கொலை வழக்குக்காக ஃபோனில் தொடர்பு கொண்டு வீடியோ கால் மூலியமாலாம் பேசியிருந்தார் முதல்வர். இது வரைக்குமே அந்த இளைஞருக்கு கவின் அவர்களின் குடும்பத்தினருக்கு ஒரு தொலைபேசி மூலியமாகவோ எது மூலியமாகவோ தங்களோட நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆதரவு கூட தெரிவிக்காமல் இருக்காங்க. kanimozhi அவர்கள் அந்த பகுதியின் அந்த தூத்துக்குடி எம் எம்பியாக இருக்கனால அவங்க உடனடியாக அந்த அவங்க பெற்றோர்களை போய் சந்தித்து பார்த்து பேசிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் Thirumavalavan இது வரைக்கும் தன்னோட கருத்தை வந்துட்டு இணையத்திலையும் சரி செய்தியாளர்கள் மத்தியிலும் பேசுகிறாரே தவிர அந்த குடும்பத்துக்கு நேரடியாக போயிட்டு பார்த்தாருன்னா இல்லை. இதுலேயும் சாதி பாகுபாடு தான் பார்க்குறாங்களா, இல்லை இதன் மூலியமாக அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்றத இந்த இடத்துல ஒரு கேள்வியாக இருக்குது. தமிழகத்தில் என்னதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்படி இருந்தாலும் இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது நாட்டையே உலுக்கக்கூடியதாக இருக்குது, தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கு, இதற்கு நம்ம உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு தமிழக அரசு முனைப்பு காட்டுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உடனடியாக நாங்கள் சிபிசிஐடி வழக்கை வந்து மாற்றிருக்கோம் அப்படின்றாங்க. வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்திரால் என்ன ஆகிட போகுது? இன்னும் ஒரு ஒரு வாரம் இந்த மாதிரி பேசுவாங்க. அதன் பிறகு வந்துட்டு இந்த செய்தி அப்படியே செய்தியோடு செய்திகளாக கடந்து தான் போகுமே தவிர இங்கே யாரும் இது வந்துட்டு பேச போகிறது கிடையாது. ஆனால் கவினோட அந்த காதலியான சுபாஷினியும் ஒரு வீடியோ மூலயமா விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவின் விளக்கத்தை பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றதே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. சொல்கிறாங்க, எனக்கு நானும் கவினும் வந்துட்டு பழகிட்டு இருந்தது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும், நீங்கள் வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காதீங்க, தங்களை குறித்து தவறாக சித்தரித்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னோட குடும்பத்தில் வந்துட்டு காதலிக்கிறேன்னு கேட்டதுக்கு நான் இல்லைன்னு எங்கள் அப்பா கிட்ட மறுப்பு தெரிவித்தேன். காரணம் கவின் தான் வந்துட்டு வீட்டில் சொல்ல வேணாம், காலம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி கட தள்ளி போட சொன்னதாக இவங்களே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் ஆல்ரெடி பழக்கம் இருக்குது, இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஆல்ரெடி பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் வந்துட்டு சுர்ஜித் வெட்டினான் அப்படின்ட்டு எனக்கு தெரியல அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க இன்னைக்கு விளக்கத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தில், இந்த கொலை சம்பவத்தில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எதுவுமே தெரியாது, அவங்கள தயவு செஞ்சு விட்டுருங்க, அவங்கள விசாரணைக்கு எடு எடுத்துக்காதீங்க, கைது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ரியாக்ஷனுமே கிடையாது அவங்கள்ட்ட. தன்னை காதலித்தவன் தன்னை விட்டு போயிட்டானே, எதனால் போனான் அப்படின்ற ஒரு மன வருத்தம் இல்லை, எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இல்லாமல் வெளியில் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது யார் வந்துட்டு அவங்கள இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க அப்படின்றது தெரில. வரும் நாட்களேயாவது இது போல் சம்பவங்கள்லாம் நடக்காமல் இந்த அரசு பாதுக்குமா, இல்லை வந்து தனி சட்டம் ஏ ஆனால் Thirumavalavan சொல்கிறார் உடனடியாக தனி சட்டம் வேண்டும், நான் மத்திய அரசு கடிதம் எழுதுகிறேன் அப்படின்றாரு. நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு போய் பார்க்கறதுல என்ன ஆகிட போகுது, என்ன சொல்ல வராரு அவர் அப்படின்றது இங்கே தெரியாமல் தான் இருக்குது. தமிழக அரசு இதில் விரைவான நடவடிக்கை எடுத்து இது போல சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றதான் பார்க்கணும். நன்றி.